இப்போ இவருடைய மரணத்துக்கு யாரும் வரலைன்னா இந்த தமிழ் சினிமா எங்கே போகுது?
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
இன்னைக்கு வந்து பிறப்பு இறப்பு, அதுக்கு நடுவால ஒரு கேப்பு, அந்த கேப்பில் இன்னைக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு போனவர் தான் நம்ம பாப்பு. அதாவது மதன் பாப்புங்கிறது மதன் மகிழ்ச்சியை தன்னால் முடிந்தவரை கொடுக்கக்கூடிய தன் தான் மதன். ஒரு ரோடு பார்த்தீங்கன்னா விரோச்சனமாக இருக்குது. அதாவது ஒரு மனிதன் வந்து இறந்துருக்கிறாரு, மிகப்பெரிய நடிகர்கள் கூட எல்லாம் நடிச்சிருக்கிறாரு, காமெடி ஜாம்பவான் கூட பல ஜாம்பவான் கூட நடிச்சிருக்கிறாரு. அந்த ஜாம்பவான்களுடைய பெயர்கள்லாம் நான் இப்போ சொல்ல விரும்பலை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே அமர்ந்துட்டு ட்விட்டர்லேயும் ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் பெரிய பெரிய நடிகர்கள் போட்டுக்கிறாங்க. சன் டிவி அசத்த போவது யாரு, கலக்க போவது யாருல ஜட்ஜாக இருந்தவர். ஜட்ஜாக இருந்துட்டு பல மனிதர்களுக்கு சிரித்த முகத்தோட எல்லாத்தையும் பண்ணுவார். நிறைய பேர்த்த வாழ வச்சிருக்காரு, நிறைய பேர்த்த மேலே கொண்டு வந்திருக்கிறாரு. வாய்ப்புன்னு கேட்டால் மேலே கொண்டு வந்திருக்காரு. சின்ன திரை நடிகர் சங்கம், வெள்ளித்திரை யாருமே வராத போது மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X200 FE. Pre-book now.
அதாவது இன்னைக்கு வந்து சிரிப்பிற்கு சிறைபிடித்த நாள் என்று. அதாவது சிரிப்புங்கிறது வந்து குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே சிரிப்புங்கிறது இருக்கும். ஆனால் இந்த மதன் பாபு சாரை பார்த்தீங்கன்னா சிரிப்புக்கு வந்து ஒரு அங்கீகாரமான மனிதர், சிரிப்பான மனிதர், சிரிப்பு மனிதன். அந்த மனிதன் வந்து இன்னைக்கு வந்து உடல் உபாதைகள்னால இன்னைக்கு விண்ணிலே மண்ணிலே பல மனிதர்களை சிரிக்க வைத்து விண்ணிற்கு சென்று ரிஷிகளையும் வேதர்களையும் அனைத்து கடவுளையும் சிரிக்க வைப்பதற்காக சென்றிருக்கிறார். இந்த இழப்பு வந்து மிகவும் வருத்தத்தக்கது, நினச்சி பார்க்க முடியாத ஒரு இதாக இருக்குது. அதாவது ஒட்டுமொத்த திரையுலகளும் என்னன்னா ஒரு வேதனையை மட்டும் நான் ஒரு பொதுமக்கள் ஆகவும் ஒரு ரசிகராகவும் ஒரு மனசில் இருக்கிற ரொம்ப வேதனையை நான் தெரிவிச்சுக்கிறேன். இது என்னன்னா ஒரு ரோடு பார்த்தீங்கன்னா விரோச்சனமாக இருக்குது. அதாவது ஒரு மனிதன் வந்து இறந்துருக்கிறாரு, மிகப்பெரிய நடிகர்கள் கூட எல்லாம் நடிச்சிருக்கிறாரு, காமெடி ஜாம்பவான் கூட பல ஜாம்பவான் கூட நடிச்சிருக்கிறாரு. அந்த ஜாம்பவான்களுடைய பெயர்கள்லாம் நான் இப்போ சொல்ல விரும்பலை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே அமர்ந்துட்டு ட்விட்டர்லேயும் ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் பெரிய பெரிய நடிகர்கள் போட்டுக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு வர முடியாத நடிகர் கோடிக்கணக்கான மனிதர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வர முடியாத காரணத்தில் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் அட இந்த மனிதனா இறந்துட்டா அப்படியே நல்ல மனிதனாச்சு, சிரிக்க வச்சாரு, இவரை வந்தாலே சிரிப்பாக இருக்குமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பெண்களும் ஆண்களும் குழந்தைகளும் அவருக்காக வந்து வீட்டிலே இருந்துட்டு வர முடியாத காரணத்தில் கோடிக்கணக்கான பேர் பண்ணாங்க. ஆனால் சென்னைக்குள்ளேயே இவருடைய வீடு இருக்குது. அவர் மிகவும் கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக திரைப்பட வாய்ப்புகள் இல்லாமல் யார்கிட்டையும் எதையும் சொல்லாமல் மனசுக்குள்ளேயே வேதனைகளை வச்சு வச்சே பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே ரெஸ்ட் எடுத்துகிட்டே இருந்து இருந்து அந்த ஒரு மனசை வெந்து போயிட்டார். அப்படி வெந்து தான் இன்னைக்கு ரொம்பவும் ஒரு நோய்வாய்ப்பட்டு ஒரு நம்மளை எல்லாத்தையும் மீளா துயரத்தில் விட்டுட்டு போயிருக்கிறார். வர மாட்டாங்க. நீங்கள் சொல்லி நான் சொல்லி என்ன பிரயோஜனம்? வேதனை வந்து இங்கே இருங்க, ரசிகர் மத்தியிலையும் இங்கே இருங்க வேதனை இருக்கத்தான் சரி, எல்லாருமே வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கணும். இங்கே இருங்க, இன்னைக்கு வந்து பிறப்பு இறப்பு, அதுக்கு நடுவால் ஒரு கேப்பு, அந்த கேப்பில் இன்னைக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு போனவர் தான் நம்ம பாப்பு. அதாவது மதன் பாப்புங்கிறது மதன், அதாவது மகிழ்ச்சியை தன்னால் முடிந்தவரை கொடுக்கக்கூடிய தன் தான் மதன். இந்த மதன் பாப்பு வந்து இன்னைக்கு இல்லைங்கிற போது ரொம்ப வேதனை அளிக்கிறது. அதாவது எந்த நடிகர்களும் வராததான் ஒரு வேதனை. அதாவது சன் டிவி அசத்த போவது யாரு, கலக்க போவது யாரு இல்லை, ஜட்ஜாக இருந்தவர். ஜட்ஜாக இருந்துட்டு பல மனிதர்களுக்கு சிரித்த முகத்தோட எல்லாத்தையும் பண்ணுவார். நிறைய பேர்த்த வாழ வச்சிருக்காரு, நிறைய பேர்த்த மேலே கொண்டு வந்திருக்கிறாரு. வாய்ப்புன்னு கேட்டால் மேலே கொண்டு வந்திருக்காரு. இன்னைக்கு யாருமே வரலங்கிற போது பார்த்தீங்கன்னா ரொம்பவும் மனவேதனை. இது எங்கே போய் முடியும்? நல்லதுக்குன்னா இப்போ சமீபத்தில் காமெடி ஆக்டர்ஸோட கல்யாணம் வச்சுருந்தாரு, அந்த கல்யாணத்துக்கும் யாரும் வரல. இப்போ இவருடைய மரணத்துக்கு யாரும் வரலைன்னா இந்த தமிழ் சினிமா எங்கே போகுது? சின்ன திரை நடிகர் சங்கம், வெள்ளித்திரை யாருமே வராத போது மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது. நாங்கள் எங்கேருந்து வர்றோம்னா சென்னையிலேருந்தே நாங்கள் வரலைங்க. நாங்கள் வந்தது கோவை மாநகரத்துலேருந்து. நம்ம அண்ணனை பார்த்தே ஆகணும். எங்கள் வீட்டில் ஒரு மனிதராக இருக்கக்கூடிய மனிதராக இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட மனிதர் தான் இவர். இவருடைய இழப்பு வந்து ரொம்பவும் வருத்தத்தக்கது. அது அவருடைய அஞ்சலி செலுத்துவதற்காக கோவை மாநகர மாவட்டம் பாச உள்ளம் சமூக நல மக்கள் அமைப்பு சார்பாகவும், பல குரல் மேடை கலைஞர்கள் நகல் கலைஞர்கள் சார்பாகவும், கோவை நகைச்சுவை சங்கத்தின் சார்பாகவும் ஆழ்ந்த இரங்கலையும் அவருடைய குடும்பத்தார்களுக்கும் அவருடைய கோடான கோடி ரசிகர்களுக்கும் இந்த பகுதி வாழ் மக்களுக்கும் நெஞ்சார ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. அதாவது இன்னைக்கு வந்து சிரிப்பிற்கு சிறைபிடித்த நாள் என்று. அதாவது சிரிப்புங்கிறது வந்து குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே சிரிப்புங்கிறது இருக்கும். ஆனால் இந்த மதன் பாபு சாரை பார்த்தீங்கன்னா சிரிப்புக்கு வந்து ஒரு அங்கீகாரமான மனிதர், சிரிப்பான மனிதர், சிரிப்பு மனிதன். அந்த மனிதன் வந்து இன்னைக்கு வந்து உடல் உபாதைகள்னால இன்னைக்கு விண்ணிலே மண்ணிலே பல மனிதர்களை சிரிக்க வைத்து விண்ணிற்கு சென்று ரிஷிகளையும் வேதர்களையும் அனைத்து கடவுளையும் சிரிக்க வைப்பதற்காக சென்றிருக்கிறார். இந்த இழப்பு வந்து மிகவும் வருத்தத்தக்கது, நினச்சி பார்க்க முடியாத ஒரு இதாக இருக்குது. அதாவது ஒட்டுமொத்த திரையுலகளும் என்னன்னா ஒரு வேதனையை மட்டும் நான் ஒரு பொதுமக்கள் ஆகவும் ஒரு ரசிகராகவும் ஒரு மனசில் இருக்கிற ரொம்ப வேதனையை நான் தெரிவிச்சுக்கிறேன். இது என்னன்னா, ஒரு ரோடு பார்த்தீங்கன்னா விரோச்சனமாக இருக்குது. அதாவது ஒரு மனிதன் வந்து இறந்துருக்கிறாரு, மிகப்பெரிய நடிகர்கள் கூட எல்லாம் நடிச்சிருக்கிறாரு, காமெடி ஜாம்பவான் கூட பல ஜாம்பவான் கூட நடிச்சிருக்கிறாரு. அந்த ஜாம்பவான்களுடைய பெயர்கள்லாம் நான் இப்போ சொல்ல விரும்பலை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே அமர்ந்துட்டு ட்விட்டர்லேயும் ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் பெரிய பெரிய நடிகர்கள் போட்டுக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு வர முடியாத நடிகர் கோடிக்கணக்கான மனிதர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வர முடியாத காரணத்தில் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் அட இந்த மனிதனா இறந்துட்டா அப்படியே நல்ல மனிதனாச்சு, சிரிக்க வச்சாரு, இவர் வந்தாலே சிரிப்பாக இருக்குமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பெண்களும் ஆண்களும் குழந்தைகளும் அவருக்காக வந்து வீட்டிலே இருந்துட்டு வர முடியாத காரணத்தில் கோடிக்கணக்கான பேர் பண்ணாங்க. ஆனால் சென்னைக்குள்ளேயே இவருடைய வீடு இருக்குது. அவர் மிகவும் கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக திரைப்பட வாய்ப்புகள் இல்லாமல் யார்கிட்டையும் எதையும் சொல்லாமல் மனசுக்குள்ளேயே வேதனைகளை வச்சு வச்சே பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே ரெஸ்ட் எடுத்துகிட்டே இருந்து இருந்து அந்த ஒரு ஒரு மனசை வெந்து போயிட்டார். அப்படி வெந்து தான் இன்னைக்கு ரொம்பவும் ஒரு நோய்வாய்ப்பட்டு ஒரு நம்மளை எல்லாத்தையும் மீளா துயரத்தில் விட்டுட்டு போயிருக்கிறார். வர மாட்டாங்க. நீங்கள் சொல்லி நான் சொல்லி என்ன பிரயோஜனம்? வேதனை வந்து இங்கே இருங்க, ரசிகர் மத்தியிலையும் இங்கே இருங்க வேதனை இருக்கத்தான் சரி, எல்லாருமே வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கணும். இங்கே இருங்க, இன்னைக்கு வந்து பிறப்பு இறப்பு அதுக்கு நடுவால் ஒரு கேப்பு, அந்த கேப்பில் இன்னைக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு போனவர் தான் நம்ம பாப்பு. அதாவது மதன் பாப்புங்கிறது மதன், அதாவது மகிழ்ச்சியை தன்னால் முடிந்தவரை கொடுக்கக்கூடிய தன் தான் மதன். இந்த மதன் பாப்பு வந்து இன்னைக்கு இல்லைங்கிற போது ரொம்ப வேதனை அளிக்கிறது. அதாவது எந்த நடிகர்களும் வராததான் ஒரு வேதனை. அதாவது சன் டிவி அசத்த போவது யாரு, கலக்க போவது யாரு இல்லை, ஜட்ஜாக இருந்தவர். ஜட்ஜாக இருந்துட்டு பல மனிதர்களுக்கு சிரித்த முகத்தோட எல்லாத்தையும் பண்ணுவார். நிறைய பேர்த்த வாழ வச்சிருக்காரு, நிறைய பேர்த்த மேலே கொண்டு வந்திருக்கிறாரு. வாய்ப்புன்னு கேட்டால் மேலே கொண்டு வந்திருக்காரு. இன்னைக்கு யாருமே வரலங்கிற போது பார்த்தீங்கன்னா ரொம்பவும் மனவேதனை. இது எங்கே போய் முடியும்? நல்லதுக்குன்னா இப்போ சமீபத்தில் காமெடி ஆக்டர்ஸோட கல்யாணம் வச்சுருந்தாரு, அந்த கல்யாணத்துக்கும் யாரும் வரல. இப்போ இவருடைய மரணத்துக்கு யாரும் வரலைன்னா இந்த தமிழ் சினிமா எங்கே போகுது? சின்ன திரை நடிகர் சங்கம், வெள்ளித்திரை யாருமே வராத போது மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது. நாங்கள் எங்கேருந்து வர்றோம்னா சென்னையிலேருந்தே நாங்கள் வரலைங்க. நாங்கள் வந்தது கோவை மாநகரத்துலேருந்து. நம்ம அண்ணனை பார்த்தே ஆகணும். எங்கள் வீட்டில் ஒரு மனிதராக இருக்கக்கூடிய மனிதராக இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட மனிதர் தான் இவர். இவருடைய இழப்பு வந்து ரொம்பவும் வருத்தத்தக்கது. அது அவருடைய அஞ்சலி செலுத்துவதற்காக கோவை மாநகர மாவட்டம் பாச உள்ளம் சமூக நல மக்கள் அமைப்பு சார்பாகவும், பல குரல் மேடை கலைஞர்கள் நகல் கலைஞர்கள் சார்பாகவும், கோவை நகைச்சுவை சங்கத்தின் சார்பாகவும் ஆழ்ந்த இரங்கலையும் அவருடைய குடும்பத்தார்களுக்கும் அவருடைய கோடான கோடி ரசிகர்களுக்கும் இந்த பகுதி வாழ் மக்களுக்கும் நெஞ்சார ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X200 FE. Pre-book now.